பக்தர்கள்லாம் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, கூட்டமே இல்லை. நம்ம அண்ணன் இப்போ தான் வந்திருக்காரு மேலே. பாய்ண்ணா. அண்ணா, நீங்கள் எத்தனை ட்ரிப், எத்தனாவது ட்ரிப் வர்றது இது?
இதான் முதல் டைம் வருது.
நீங்களா? மொதல் டைம் தானா?
முதல் டைம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் பாதி பேர் ஃபஸ்ட் டைம் தான் வரேன்னாங்க. ஆனால் அழகாக ஏறிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் மேலே ஏறி வந்துட்டோன்னா மேலே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
கால பைரவர் வந்துக்கிறாரு.
கீழே இந்த நாய் மேலே வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு பைக் எடுத்து கொடுக்குது.
அது அசால்ட்டாக பண்ண பா.
அந்த ரெண்டு அவரு போயிட்டாங்க போயிட்டாங்க.
மேலே வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் கீழே சாமி கும்பிட்டுட்டு மேலே வந்து மேலேயும் சிவன் இருக்கார், அதையும் பாருங்கள்.
அவன் தான் போகிறான். நம்மெல்லாம் செல்போன் பூத்து மாரி இருக்கிறோம்.
ஈஸ்வரா. பின்னால் வரவங்க அது 4-5 பேரில் ஒருத்தர் காணாம போயிட்டார். அவர் பொறுமையாக தான் வருவார். மிச்சம் 3 பேர் டஃப்பு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பாவம், முடியாது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே ஒரே மாதிரி பண்ண முடியாதுல்ல. சில பேருக்கு எனர்ஜி இருக்கும்.
இல்லை, அவர் நைட் ஃபுல்லாக கார் அவர் தான் டிரைவ் பண்ணிட்டு வந்தார்.
அப்படிங்களா?
இன்னும் அவர் சென்னையிலேருந்து வந்தார்.
ம்.
வந்து அப்படியே எங்களை இட்டுன்னு வந்துட்டாரு.
அப்படிங்களா? சூப்பர்.
இன்னும் சாப்பிடல அவரு. நேற்று இந்த விரதம்.
ஒரு டீட்டெயில் கேட்டா பின்னால் 10 டீட்டெயில் கொடுத்துட்ருக்காப்புல அவரு. நான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அவரு சாமி பார்க்கணும்னு சொல்லிட்டு விரதத்துலேயே வந்துக்கிறாரு சென்னையிலேருந்து.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இறங்கிட்டு இருக்கோம். இறங்க சொல்ல கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் கம்பியை பிடிச்சிட்டே இறங்குங்க. யாரும் நான் சொங்கின்னு இறங்குவேன்னு இறங்கிறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரிஸ்க்கு தான். ஈஸ்வரா, ஓம் நம சிவாய. பரவாயில்லைங்க, நம்ம வருஷத்தில் கூட்டம் இல்லை. இப்போ எல்லாமே கரெக்டாக வந்துட்டாங்க. இந்த வீடியோ ஆஃப் அன் ஹவரில் ஃப்ரெண்ட்ஸ், 1 ஹவருக்கு இந்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன்.
சாரு ஓரமா சாரு.
ஏன்னா ராவா போடலான்னு தான் நான் போட்டேன் இந்த வீடியோவை. பார்க்கலாம். அப்பா.